பாஸ்டர், நான் செத்தா கூட என்ன விசாரிக்கிறதுக்கு ஆள் இல்ல பாஸ்டர். என்ன சுத்தி எல்லா சொந்தக்காரங்களும் இருக்காங்க பாஸ்டர். நான் ஒரு நல்ல நிகழ்ச்சியான வீட்டுக்கு போகும்போது எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து எத்தனை விசாரிக்கிறாங்க, ஆனா என்ன விசாரிக்கவே இல்லையே. ஆனா ஆண்டவர் அந்த அங்கலா இப்ப பார்த்துட்டாரு. எனக்கு எந்த சொந்தமுமே இல்லை, நான் ஒரு தனிய ஆளா இருக்கிறேன் அப்படின்ற உங்களுடைய அங்கலா இப்ப கர்த்தர் பார்க்கிறார். அவர்தான் கர்த்தர் தான் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் நான் உன்னை விசாரிக்கிற மாதம். உன்னை விசாரிக்கிறதற்கு யாருமே இல்லாவிட்டாலும் இந்த மாதம் பரலோக தகப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை விசாரிக்கிறார். உங்கள் பிள்ளைகளை விசாரிக்கிறார். உங்களுடைய சூழ்நிலையை விசாரிக்கிறார். இதோ அவர் விசாரிக்கும் போது குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்படுகிறது. அவர் விசாரிக்கும் போது இதுவரையிலும் கிடைக்காத பலன் உனக்கு திரும்ப கிடைக்கிறது. அவர் விசாரிக்கும் போது செத்து போன இடத்திலே மறு வாழ்வு உண்டாகிறது. அவர் நம்மை விசாரிக்கிற தேவன்.